வாங்க.
நடைபெறவிருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர், இந்தியா கூட்டணியின் தென்சென்னை நாடாளுமன்ற வேட்பாளர் பெருமதிப்பிற்குரிய சகோதரி தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து வெற்றியினை தேடித்தர வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கிற வகையில் தென்சென்னை மாவட்ட எல்லைக்குள் இருக்கிற 13 மீனவ குடியிருப்பின் பஞ்சாயத்துதாரர்களை சந்திக்கிற பணி என்பது தொடங்கி இருக்கிறது. நானும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் திரு அரவிந்த் ரமேஷ் அவர்களும், மண்டல குழுவின் தலைவர் திரு மதியழகன் அவர்களும், அந்தந்த வட்டங்களைச் சேர்ந்த மாநகராட்சி மன்ற உறுப்பினர் உள்ளிட்ட மக்கள் பிரதிநிதிகளும், அதேபோல் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னணி நிர்வாகிகளும் ஒவ்வொரு மீனவ குடியிருப்புக்கும் நேரில் சென்று பஞ்சாயத்தாரையும் அந்த பகுதி பொதுமக்களையும் சந்தித்து வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறோம். தற்போது பனையூர் குப்பத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிற வாக்கு சேகரிப்பு பணி மிக சிறப்பாக முடிவுற்றிருக்கிறது. இந்த 13 குடியிருப்புகளை பொறுத்தவரை ஊரூர் தொடங்கி உத்தண்டி வரை 13 குடியிருப்புகள் இருக்கிறது. இந்த மீனவ சமுதாய மக்கள் மகிழ்ச்சி அடைகிற வகையில் இந்த கடந்த மிக்ஜாம் புயலுக்கு முன்னால் மேண்டஸ் என்கின்ற ஒரு புயல் சென்னையை தாக்கியது. இந்த மேண்டஸ் புயல் தாக்கத்தின் போது புயல் பலமாக இருந்த சமயத்திலேயே, கடல் சீற்றம் கொண்டிருந்த நிலையிலேயே, கடல் அலைகள் ஆர்ப்பரித்து கொண்டிருந்த சமயத்திலேயே மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கொட்டிவாக்கம் மற்றும் ஈஞ்சம்பாக்கத்துக்கு நேரடியாகவே வருகை தந்து அரசு அலுவலர்களை அழைத்து இந்த பாதிப்பு கூடுதலானால் இந்த மக்களுக்கு எப்படி நாம் பணியாற்ற வேண்டும் என்கின்ற வகையிலான அறிவுறுத்தல்களை செய்து அந்த மக்களை பத்திரமான இடங்களில் பாதுகாக்க வேண்டும் என்று பல்வேறு வகைகளில் அறிவுறுத்தினார்கள். அன்றைக்கு இந்த கடற்கரை ஓரத்து மீனவ சமுதாய மக்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து இதுவரை புயல் சீற்றங்களின் போது எந்த முதலமைச்சரும் புயல் சீற்றம் அடைந்து கொண்டிருக்கிற சூழலிலேயே நேரடியாக வந்து பார்த்தது இல்லை என்று மகிழ்ச்சியோடு எடுத்துச் சொன்னார்கள். அதேபோல்தான் அண்மையிலும் கூட இந்த மிக்ஜாம் புயல் பாதிப்புக்குள்ளான நேரத்தில் பாதிப்புக்குள்ளான வலைகளாக இருந்தாலும், பாதிப்புக்குள்ளான படகுகளாக இருந்தாலும், பாதிப்புக்குள்ளான குடும்பங்களாக இருந்தாலும் அவர்களுக்கு நிவாரணம் தரும் பணியினை மாண்புமிகு இளைஞர் நலன் மேம்பாட்டுத்துறையின் அமைச்சர் அவர்கள் இரு நிகழ்வுகளின் வாயிலாக நடத்தினார்கள். ஒன்று ராயப்பேட்டை YMCA மைதானத்தில் ஒன்றும், இன்னொரு முறை கலைவாணர் அரங்கத்திலும் நடத்தி சென்னை ஒட்டி இருக்கிற அனைத்து மீனவ கிராமங்களைச் சேர்ந்த பாதிப்புக்குள்ளான மக்களுக்கு அவரே நேரடியாக நிவாரணப் பொருள்களையும் தந்தார். இதுவும் கூட இதுவரை மீனவ சமுதாயத்தில் நடைபெற்றிருக்காத ஒன்று. அதேபோல் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் கடந்த 3-4 மாதங்களுக்கு முன்னால் ராமநாதபுரத்தில் மீனவர் சங்க மாநாடு ஒன்றினை நடத்தினார். ஒரு அரசியல் இயக்கம் மீனவர் சங்க மாநாட்டை நடத்துவது என்பது வேறு, ஆனால் அரசாங்கமே மீனவ சமூகத்தின் பிரதிநிதிகளை ஒருங்கிணைத்து ஏறத்தாழ ஒரு 10,000த்திற்கும் மேற்பட்ட மீனவ பெருமக்களோடு கலந்துரையாடி ஒவ்வொரு ஊராக அவர்களுக்குள் இருக்கிற பிரச்சனைகளை பேசச் செய்து தான் அதை கவனித்து அதில் பல்வேறு வாக்குறுதிகளை தந்தார்கள். அந்த வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அன்றைக்கு நடைபெற்ற அந்த நிகழ்வில் இதுவரை மீன்பிடி தடைக்காலங்களில் வழங்கப்பட்டு வந்த உதவித்தொகை 5,000 இருந்ததை 8,000 உயர்த்தி தருவோம் என்று அறிவித்தார்கள். அதோடு மட்டுமல்ல, இந்த டீசல் மானியம் என்பது 4,000 லிட்டரிலிருந்து 4,400 லிட்டர் என்கின்ற வகையில் உயர்த்தி வழங்கப்படும் என்றும் அறிவித்தார்கள். அதேபோல் ஒரு 10,000 மீனவ குடியிருப்புகளுக்கு பட்டா வழங்கப்படும் என்றும் அறிவித்தார்கள். இப்படி 10க்கும் மேற்பட்ட உறுதிமொழிகளை ஏறத்தாழ 1000 கோடி ரூபாய்க்கான திட்டங்களை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் அன்றைக்கு அறிவித்தார்கள். அறிவித்ததற்கு ஏற்ப இன்றைக்கு பல்வேறு இடங்களில் அந்த பணிகள் நடைபெற்றும் கொண்டிருக்கிறது. சோழிங்கநல்லூரை பொறுத்தவரை நான் ஏற்கனவே சொன்னதைப் போல சோழிங்கநல்லூரில் மட்டும் ஏறத்தாழ 10க்கும் மேற்பட்ட மீனவ குடியிருப்பு பகுதிகள் இருக்கிறது. நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அரவிந்த் ரமேஷ் அவர்கள் சட்டமன்றத்தில் அவர் உரையாற்றும் போது கடற்கரை ஓரத்தில் இருக்கிற அந்த சாலையை சீரமைத்து மேம்படுத்தி தார் சாலையாக அமைத்து தர வேண்டும் என்றும், இதை அரித்து செல்லாத வண்ணம் ஒரு சிறிய அளவிலான தடுப்புகளை போட்டு இந்த சாலை அமைக்கும் பணியை நடத்திட வேண்டும் என்றும் அன்றைக்கு அறிவுறுத்தி கேட்டுக்கொண்டார்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அதற்கு ஒப்புதல் தந்து இன்றைக்கு ஒவ்வொரு குடியிருப்பு பகுதியிலும் 40 லட்சம் 50 லட்சம் என்கின்ற வகையில் சாலைகள் அமைக்கும் பணிக்கு ஒப்புதல் தந்து, அண்மையிலே கூட நானே இந்த தேர்தல் அறிவிப்புக்கு முன்னால் நீலாங்கரை பகுதியில், கொட்டிவாக்கம் பகுதியில், பாலவாக்கம் பகுதியில் அந்த சாலை அமைக்கும் பணிகளை தொடங்கி வைத்தேன். தொடர்ந்து நம்முடைய அரவிந்த் ரமேஷ் அவர்களுடைய முயற்சியினால் இந்த பகுதிகளிலும் அந்த சாலை அமைக்கும் பணிகள் டெண்டர் விட்டு பணிகள் தொடங்கப்படுகிற நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் ஒவ்வொரு குடியிருப்பிலும் இருக்கிற மக்களை சந்தித்து நம்முடைய வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களுக்கு ஆதரவாக வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறோம். எல்லா இடங்களிலும் மக்கள் அமோக அளவில் அமோகமாக மீனவ சமுதாயத்தின் மக்கள் சிந்தாமல் சிதறாமல் இந்த ஆட்சி வருவதற்கு, கூட்டணி ஆட்சி வருவதற்கு, தமிழச்சி தங்கபாண்டியன் நாடாளுமன்றத்திற்கு செல்வதற்கு ஏதுவாக உதயசூரியனுக்கு வாக்களிப்போம் என்கின்ற வகையில் உறுதி அளித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மோடி வந்து நேற்று ரோட் ஷோன்னு ஒரு ப்ரோக்ராம் நடத்தினாங்க. அது ரொம்ப பேருக்கு இடையூறாக வந்து மக்கள்லாம் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இப்போ அந்த ரோட் ஷோ பார்த்தீங்கன்னா, ஷோன்னு சொன்னாவே பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, என்னப்பா ஷோ காட்டுறேன்னுவாங்க. யாராவது அதிகமாக பேசினாலோ அதிகமாக ஏதாவது நடவடிக்கையில் ஈடுபட்டாலோ என்ன ஷோ காட்டுற, என்ன ஃபிலிம் காட்டுறேன்னுவாங்க. அந்த மாதிரி ஷோ காட்டியிருக்கிறாங்க. அதை காட்டுற இடம் தான் தப்பான இடமா போச்சு. ஏன்னா சர்பிடி தியாகராயர் பெயராலே அமைந்திருக்கிற இடம் தியாகராய நகர். சர்பிடி தியாகராயர் சென்னையின் முதல் தலைவராக இருந்தவர். மேயர் பொறுப்பு என்பதற்கு முன்னால் சென்னை மாகாணத்தின் முதல் தலைவர் வெள்ளுடை வேந்தர் சர்பிடி தியாகராயர். அவர் இறந்ததற்கு பிறகுதான் 1925 அவர் நினைவாக ஒரு இடத்திற்கு பெயர் வைக்க வேண்டும் என்று சர்பிடி தியாகராயர் பெயரால் தியாகராய நகர் என்று பெயர் வைத்தார்கள். அந்த இடத்தில் நடத்தியிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக பனகல் பூங்கா வாசலில் அமைத்திருக்கிறார்கள். யார் அந்த பனகல்? பனகல் அரசர் என்பவர் தமிழ் மாகாணத்தின் இரண்டாவது முதலமைச்சர். அவர் திராவிடர் இயக்க தலைவர்களில் முதன்மையானவர், நீதி கட்சி நிறுவனர்களில் ஒருவர். அப்படிப்பட்ட பனகல் அரசர் பூங்காவின் முன்னால் இருந்து அந்த நிகழ்ச்சி தொடங்கப்பட்டிருக்கிறது. எந்த தெருவில் அவர் வாகன பேரணி நடத்தினார்? பாண்டி பஜாரில். யார் அந்த பாண்டி? பாண்டி என்றால் என்ன? பாண்டி பஜாருக்கு என்ன அர்த்தம்? WPA சவுந்தரபாண்டியனார் பெயரால் அமைந்திருக்கிற தெரு. இந்த சவுந்தரபாண்டியன் என்பவர் நீதி கட்சி நிறுவனர்களில் ஒருவர். அவருடைய பெயரால் அது காலம் காலம் மாறி இந்த பாண்டி பஜார் என்கின்ற வகையில் வந்தது. அந்த தெருவில் நடத்தியிருக்கிறார். அதை ஒட்டி தான் இன்றைக்கு ஜீவா பூங்கா இருக்கிறது. பொது உடைமை தலைவர் ஜீவாவின் பெயரால் பூங்கா இருக்கிறது. டாக்டர் நாயர், நீதி கட்சியின் தலைவர்களில் ஒருவரான டாக்டர் நாயர் பூங்கா சாலை இருக்கிறது. அதேபோல் நடேசன் பூங்கா, நீதி கட்சியின் நிறுவனர் நடேசன், டாக்டர் நடேசன் அவர்களுடைய பெயரால் ஒரு பூங்கா இருக்கிறது. டாக்டர் நடேசன் அவர்கள் பெயரால் பூங்கா, பனகல் அரசரின் பெயரால் பூங்கா, ஜீவா அவர்களின் பெயரால் பூங்கா, சர்பிடி தியாகராயர் பெயரால் அந்த நகரின் பெயர், தொகுதியின் பெயர், WPA Soundarapandian பெயரால் அந்த சாலை, CD நாய, அதாவது நம்முடைய பெருமதிப்பிற்குரிய வெள்ளுடை ஏராளமான இந்த இயக்க தலைவர்கள், திராவிட இயக்கத்தின் முன்னணி தலைவர்கள் பெயர்களால் ஏராளமான நிறுவனங்கள் இன்னமும் இருந்து கொண்டிருக்கிறது. சோமசுந்தரம் கிரவுண்ட் என்று ஒன்று இருக்கிறது. அவரும் கூட திராவிட இயக்க முன்னோடி தலைவர்களில் ஒருவர். இப்படி டாக்டர் நடேசன், ஜீவா, பனகலரசர், சோமசுந்தரம், தியாகராயர், டாக்டர் நாயர், WPA Soundarapandian போன்ற பல்வேறு தலைவர்களின் பெயர்களால் இன்றைக்கு அந்த பகுதி விளங்கி கொண்டிருக்கிறது பூங்காக்களாகவும். அதேபோல் பிடி நாயகம், CD நாயகம், CD நாயகத்தின் பெயரால் பல்வேறு கல்வி நிறுவனங்கள். இப்படி கல்வி நிறுவனங்களாக இருந்தாலும், பூங்காக்களாக இருந்தாலும், சாலைகளாக இருந்தாலும் திராவிட இயக்க தலைவர்களின் பெயர்களால் மட்டுமே இருக்கிறது. அந்த பகுதியில் போய் இவர் ஷோ நடத்தி இருக்கிறார். நிச்சயம் அந்த ஷோ எடுபடாது. காரணம், இவர்களெல்லாம் ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாலேயே ஒட்டுமொத்த தமிழர்கள் மனதிலும் மொழி பற்றிய உணர்ச்சியும் இனம் பற்றிய அந்த ஒரு இனம் புரியாத கிளர்ச்சியும் உண்டாக்கியவர்கள். எனவே நிச்சயம் அங்கே எத்தனை ஷோ நடத்தினாலும் தமிழர்கள் அது துடைத்து விட்டு போவார்கள். இது யார் மனதிலும் நிலைத்து நிற்காது.
ஆன்லைன் சூதாட்டம் மூலியமா வந்து 509 கோடி ரூபா வந்து திமுக வருவாய் ஈட்டிருக்குன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு.
எடப்பாடி பழனிசாமிலாம் அவர் சொல்கிறதெல்லாம் நீங்கள் கேள்வியாக கேட்குறது தான் ஒரு விந்தையாக இருக்குது அவருக்கு. இதில் அதாவது இந்த ஆன்லைன் சூதாட்டத்தை முதல்ல வந்து எதிர்த்து ஒரு சட்டத்தில் சட்டமன்ற முன்வடிவு சட்டமன்றத்தில் வந்து தீர்மானம் நிறைவேற்றினது திமுக தான். அதுக்கு வந்து ஆதரவு தராதவர் ஆளுநர். அந்த ஆளுநருக்கு ஆதரவாக இருந்தவர் எடப்பாடி பழனிசாமி. அவர் சொல்கிறது தான் இதில் வேடிக்கையாக இருக்குது. இன்றைக்கி இந்த ஆட்சி வந்து திரும்ப நரேந்திர மோடி தலைமையிலான ஆட்சி வரக்கூடாதுன்னு யாரெல்லாம் சொல்கிறாங்க? ஏதோ பனையூர் குப்பத்தில் இருக்கிற எங்களை மாதிரியான ஆளுங்க மட்டும் சொல்லலை, சோழிங்கநல்லூரில் இருக்கிற சாதாரணமான ஆளுங்க மட்டும் சொல்லலை, எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு குரோஷி, யார் அந்த குரோஷி? தேர்தல் ஆணையத்தின் முன்னாள் தேர்தல் ஆணையர், இந்தியாவின் தேர்தல் ஆணையராக இருந்தவர் குரோஷி. அவர் சமூக வலைதளத்தில் நேற்றுக்கு ஒரு செய்தி பதிவிட்டிருக்கிறார். என்ன செய்தின்னா, இப்போது 400 என்கிறார்கள். நீங்கள் நல்லா அதை புரிஞ்சுக்கணும். அவர் எழுதியிருக்கிறது, இப்பொழுது 400 என்கிறார்கள், மே இறுதி வரை காத்திருங்கள், அது 250ஆக குறையும். ஜூன் முதல் வாரத்தில் 175லிருந்து 200ஆக இருக்கும். நான் அல்போன்சா மாம்பழத்தை பற்றி பேசுகிறேன். அதாவது இதை சொல்லிட்டு அவர் சொல்றாரு, நான் அல்போன்சா மாம்பழத்தை பற்றி பேசுகிறேன், ஒவ்வொரு செய்தியும் அரசியலாக தான் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை என்று குரோஷி சொல்லுகிறார். அப்படியானால் இந்த இப்போ நரேந்திர மோடி சொல்லி வருகிறாரே, 400 என்பது ஜூன் முதல் வாரத்தில் 175ஆக இருக்கும் என்பதை சூசகமாக குரோஷி தெரிவித்திருக்கிறார். இதை தாண்டி இன்னொரு செய்தியும் கூட, இந்தியா டுடேவின் ஒரு சீனியர் ரிப்போர்ட்டர், அவர் ராஜதீப் சர்தேசாயின் பேர். அந்த ராஜதீப் சர்தேசாய் ஒரு வார காலம் தமிழ்நாட்டில் இந்த அரசியல் கள நிலவரங்களை, தேர்தல் பற்றிய விவரங்களை நேரடியாக ஆய்வு செய்தவர். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நேற்றுக்கு அவர் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, ஒரு பரந்த மற்றும் நன்கு வேரூன்றிய திமுக தலைமையில் இந்த கூட்டணி தோற்கடிக்க முடியாதது, இந்த கூட்டணியை தோற்கடிக்க முடியாது, இது வந்து அந்த அளவுக்கு வேரூன்றி இருக்கு, இது ஒரு தனித்துவமான நன்மை பெற்றிருக்கிறது என்று அந்த ராஜதீப் சர்தேசாய் சொல்லியிருக்கிறார். இவங்க எல்லாருமே யாரும் இதில் திமுக யாருமே கிடையாது. ராஜதீப் சர்தேசாயும் திமுக கிடையாது, இந்தியா கூட்டணியில் அங்கம் பெற்றிருக்கிற தலைவரும் கிடையாது. அதே மாதிரி குரோஷியும் இந்தியா கூட்டணியில் அங்கம் பெற்றிருக்கிற தலைவரும் கிடையாது. அதே மாதிரி இன்னொருத்தர் பரகால பிரபாகர். யார் இந்த பரகால பிரபாகர்? அவர் வந்து இன்றைய இந்தியாவின் நிதித்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்களின் கணவர், அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, புதிய இந்தியா எனும் ஒரு கோணல் மரம் அந்த புத்தகத்தை எழுதியவர். அந்த புத்தகத்தில் அவர் மிக தெளிவாக பல்வேறு விஷயங்களை சொல்லியிருக்கிறார். அவர் சொல்லியிருக்கிறது, இந்த முறை மோடி திரும்பவும் ஆட்சிக்கு வந்தால் திரும்ப தேர்தலுக்கு தான் கடைசி தேர்தலாக இருக்கும், இனிமேல் தேர்தலே நம்ம எதிர்காலத்தில் பார்க்க முடியாதுன்னு சொல்லியிருக்கிறார். அவரும் சொல்லியிருக்கிறாரு. சுப்பிரமணிய சாமி அவங்க பாரதிய ஜனதா கட்சியில் தான் இருக்கிறார். அவரும் என்ன சொல்லியிருக்கிறாரு, மோடி ஜெயிச்சார்னா இனிமேல் இந்தியாவை யாராலும் காப்பாற்ற முடியாதுன்னு. இதெல்லாம் நாங்கள் சொன்னதில்லை. சுப்பிரமணிய சாமி, பரகால பிரபாகர், குரோஷி, ராஜதேசாய் இப்படிப்பட்டவர்களெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். இவர்களெல்லாம் மிக சிறந்த அறிவுஜீவிகள். நிச்சயம் அவருடைய கருத்து இன்றைக்கு இந்தியா முழுமைக்கும் பரவும். நிச்சயம் இது ஒரு பெரிய அளவிலான மாற்றத்தை ஏற்படுத்தி தரும்.